ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாங்க கோகுலத்தில் கண்ணன் செய்த லீலைகள் பார்க்கலாம். கோகுலாஷ்டமிக்கு எங்கள் வீட்டில் எப்படிலாம் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வே கோகுலத்தில் மாடுகளோட கண்ணன் செய்த குறும்புத்தனத்தை பார்க்கலாம் வாங்க. பாருங்களேன், கண்ணுக்குட்டி பால் குடிக்குது, அதை கிளப்பி விட்டுட்டு இவர் அதுக்கு கண்ணுக்குட்டிக்கு லட்டு கொடுத்து ஏமாற்றி அதை கண்ணன் தான் குடிக்கணும்னு ஐடியாலாம் போடுறாருப்பா. எவ்வளோ ஐடியாஸ் கண்ணன் கிட்ட இருந்தது, நம்ம கற்றுக்கலாம். நம்ம எப்பயுமே கண்ணனை வேண்டி கொண்டு இருக்கும்போது கண்ணா கண்ணா கண்ணா, எது செய்தாலும் ஒரு இனிப்பு செய்தாலும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிறோம். எல்லாமே கண்ணன் மயம்தான் அப்படிங்கிறோம். கண்ணனை வேண்டியவர்கள் எல்லாரும் கண்ணனே க கண்ணா கண்ணா என்றுதான் அன்புடனும் ஆசையுடனும் கொண்டாடுகிறோம். இந்த கோகுல அஷ்டமிக்கு எங்கள் வீட்டில் வந்து கண்ணனை எப்படியெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி கோகுலத்தில் கண்ணனுடைய திருவிளையாடலை பற்றியெல்லாம் இந்த இதில் காமிக்கிறோம் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் எடுத்தவனவே லட்டு கண்ணன் யசோதை கொடுத்த லட்டுங்களை சாப்பிட்டு கொண்டு அவ்வளவு ரம்மியமாக அழகாகவும் ஆயிரத்தெட்டு நகைகளோடும் குழந்தை அவ்வளோ அருமையாகவும் எப்பொழுதுமே இவ்வளவு நகைகளை கொண்டுதான் கண்ணன் இருப்பான். கண்ணனை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும் பாருங்களேன். இதுதான் எங்கள் வீட்டில் ஆரம்பிக்கிறோம். கண்ணன் அந்த மாடுகளோட இருக்கிறத மாதிரி நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். அதில் புல்லாங்குழல் ஊதி எல்லா மாடுகளும் ரசிக்கிறது, யானை கண்ணனையும் ரசிக்கிறது, எல்லா விலங்குகளும் கண்ணனுக்கு பிடிக்கும் சொல்லிட்டு பிடிக்கும்னு அந்த கான்செப்டில் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். கண்ணன் அவ்வளவு ரம்மியமாக அழகாக புல்லாங்குழலை ஓதி ஊதிக்கொண்டு எங்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறான். வரும்பொழுதே தன்னுடைய கால் அச்சுக்களை எட்டடி எடுத்து வைத்து எங்கள் வீட்டுக்குள் வந்திருக்கிறார். பாருங்களேன், ரசிக்க ரசிக்க கேட்க கேட்க இன்பமயமாக இருக்கிறது. கண்ணன் என்றாலே ரொம்ப அருமையான கதைகள். அவரை கேட்க கேட்க பொழுதே போயிடுது. பாருங்க, எட்டடி எடுத்து வைத்து வீட்டுக்குள் செல்கின்றான் கண்ணன் எங்கள் வீட்டுக்குள். அழகாக உள்ளனில் பின்னி அதிலே நான் பூக்களை வைத்து எட்டடி எட்டடி என்பது நாராயணனை குறிக்கும் என்று கூறுகின்றார். பாருங்கள், அவருக்கு பிடித்த பழங்கள், பச்ச பட்சணங்கள், இனிப்பு வகைகள் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி இது வந்து கண்ணன் வந்து தன் கே கேரளத்தில் அவங்க இந்த இது வைப்பாங்களாம், திருப்படையான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வைப்பாங்களாம். இதெல்லாம் வாங்கினது.
சீடை, அவருக்கு பிடித்த சீடை, அத்திரிசம், முறுக்கு, சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, கொய்யாப்பழம், மாதுளம்பழம், அவருடைய பாதங்கள் பூக்களால் பூஜை செய்திருக்கின்றோம். இந்த இதுன்னு பாருங்க. அப்படியே மேலே வந்தாங்கன்னா யசோதை அம்மாள் கண்ணனுக்கு ஊட்டுகிறார். எங்கள் வீட்டில் வந்து யசோதை அம்மாள் கண்ணனுக்கு என்னென்ன கொடுத்திரு நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று ஒவ்வொன்றையாக எடுத்து ஊட்டுகிறார். என்னென்னு முத பார்க்கலாமா? கண்ணனுக்கு பிடித்த கார அடை, இட்லி, கார அடை, இட்லி, பானகம், தயிர் சாதம், புளி சாதம், தயிராலான தயிராலான கா காராபூந்தி பச்சடி, பால் பாயாசம், அவல் பாயாசம், நெய், வெண்ணெய், பால், தயிர், அவருக்கு பிடித்த அவுள், அவளுருண்டை, பொட்டுக்கடலை, அப்புறம் அடப்பிரதானம்னு கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான பதார்த்தம், அதையும் செஞ்சுருக்கோம். தயிர் சாதத்திற்கு வைத்து கொள்ள வடுமாங்காய், லட்டுக்கள், தேங்காய் லட்டு, அவல் லட்டு, அப்புறம் அவருக்கு பிடித்த பலகாரங்கள். இதே நான் சொன்ன மாதிரி காரா பூந்தி, அத்திரிசம், ஓட்டு வடை, ஓட்டடை. இந்த பாட்டிலில் என்ன வச்சுருக்கோன்னா இவ்வளவும் சாப்பிட்டுட்டு அவருக்கு ஜீரணமாக தானே, அதனால் லேகியத்தையும் வைத்து படைத்திருக்கிறேன். பாருங்களேன், எங்கள் வீட்டில் அருமையாக வந்து உட்கார்ந்திருக்கிறார் கண்ணன். கீழே யசோதை ஊட்டுகிறார். அதற்கு மேலே நான் வைத்திருக்கும் லட்டு கண்ணனை பாருங்கள். இதெல்லாமே அவருக்கு வைத்த பட்சணங்கள். ஐம்பத்தி ஒரு வகையான பட்சணங்கள் வைத்திருக்கிறேன். பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு வந்த லட்டு கண்ணன். இவர் லட்டு கண்ணன். இவர் வெண்ணெயை சாப்பிடும், இவர் தவழ்ந்து வரும் கண்ணன், வெண்ணெய் தாளி கண்ணன். இவர் வந்து பாலக்கண்ணன். அவர் வந்து வெண்ணெயை திருடி கொண்டு கிளம்புகிறார். யசோதை வீட்டில் இருந்து ஒவ்வொரு வீடாக சென்று வெண்ணெயை திருடி வருவார். அதை பற்றி இது எங்கள் வீட்டில் கோகுலத்தில் அமைந்த மாதிரி செய்திருக்கிறேன். கொஞ்சம் கேரள மாடலையும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பேக்ரவுண்டெல்லாம் அந்த கேரள மாடலில் செஞ்சிருக்கேன். இவரும் கையால் தாங்கி வைக்கிறோம் அந்த கண்ணன். கண்ணனின் ரம்யமான தோற்றத்தை பாருங்கள். அவருக்கு பிடித்த மல்லிகைகள், பூக்கள், அச்சதைகள் எல்லாமே வைத்து கும்பிடுகிறோம். இது வந்து நன் கோகுலத்தில் அமைத்திருக்கிறேன் பாருங்கள். யசோதை, யசோதையுடன் தோழிகள், கண்ணனை வளர்க்கும் தாதிகள்னு சொல்லுவாங்க. அப்புறம் யசோதை வந்து நெய் எடுக்கும்போது நடந்த கதைகள் எல்லாம் வச்சிருக்கோம். இது வந்து கோபாலக்கண்ணன். இது அவரை எழுப்புறதுக்காக நடக்கும் நிகழ்ச்சிகள். தாமரையிலேயே ஆ எட்டு கண்ணனையும் வைத்திருக்கிறேன். இது வருங்க யசோதை பாருங்க, எவ்வளோ கண்ணன் புல்லாங்குழலில் ஊதி ஆடு மாடுகளையே அழைத்து மனிதர்களையும் அழைத்து அவர்களின் கானத்தை கேட்டு ரசித்து கொண்டே அவரவர்கள் வேலையை கவனிக்கிறார்கள். இவர் மஞ்சாடி விதைகள் அப்படின்னு அவருக்கு ரொம்ப பிடித்தது.
குருவாயூரில் வைத்திருப்பார். அந்த விதைகளோடு அவர் அந்த மலையை தூக்கும் பொழுது இது வந்து யசோதை நடக்கும் கோகுலத்தில் நடக்கும் நிகழ்ச்சி. யசோதை அருமையா வெண்ணெய் கடைஞ்சின்னு இருக்காங்க. கடைஞ்சி கடைஞ்சி பானைகளை இருட்டு ரூமில் அடைத்து வை எடுத்து எடுத்துன்னு போய் வைப்பார். கண்ணன் கவனிக்கிறார், இதென்ன அம்மா போறாங்க வர்றாங்க வர்றாங்க, ஒரு பானை எடுத்துன்னு போறாங்க எடுத்துட்டு வராங்க, என்னதான் இருக்கு அந்த ரூம் அந்த அறைக்குள்ள அப்படின்னு உள்ள பார்க்கும்போது ஒரே வெண்ணெய் மயமாகவும் தயிர் மயமாகவும் இருக்கிறது. அவருக்கு எப்படி சாப்பிடுவதென்றே கூட தெரியல. எல்லாமே எடுத்து மூஞ்சில வயிற்றுல எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தொடைக்கிறது கூட கையால தொடச்சிக்க மாட்டார், துணியால தொடச்சிக்க மாட்டார். போக அங்க இருக்கிற தூண்களை எல்லாம் எடுத்து தொடைத்து வைத்திருப்பார். அவ்வளோ இதுவா இருக்கும், உடம்பெல்லாம் பூசிட்டு கார் மேகமாக இருக்கும். அந்த மாதிரி நடந்துட்டு இருக்காரு, இந்த மாதிரி கண்ணன் இது பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய புல்லாங்குழல் இசையை கேட்டு அந்த கிராமத்து மக்கள் அவர்கள் அவங்க வேலைகளை செய்து கொண்டிருப்பார். கண்ணன் ஒவ்வொரு வீடாக போய் திருடி கொண்டு தன் தோழர்களுடன் கூட்டிட்டு வந்து சாப்பிட்டும் தானும் உண்டு மற்றவங்க எல்லாத்துக்குமே கொடுத்துன்னு இருப்பார். யசோதைக்கு கிடைத்தது பாக்கியம் பாருங்களேன். கண்ணனுக்கு அமுது ஊட்டுதல் முதல் குளிப்பாட்டுதல் வரை பாராட்டி சீராட்டி அவ்வளவு அருமையா யசோதை செஞ்சிருக்காங்க. இந்த கான்செப்ட் வந்து பிரம்மர் வந்து கண்ணனை பிரம்மர் வந்து கண்ணனோட லீலைகளை பார்த்து அவருடைய தோழி தோழர்களை எல்லாம் கூட்டிட்டு போய் மேலுலகத்துக்கு கூட்டிட்டு போயிடுவாரு. அப்பொழுது கண்ணன் வந்து மாடுகளை கட்டிட்டு வந்து பார்த்தா காணோம், ஐயோ காணோம் அப்படின்னு தன்னுடைய திருஷ்டி கண்ணால பார்க்கும்போது இது பிரம்மனோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் போய் எப்படி அவ எல்லா ஆயர்பாடி கோபியர்களுக்கெல்லாம் நான் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனே எல்லார் மாதிரியும் உருவாகிறார்கள், தன் தோழர்கள் மாதிரி உருவாகிறார்கள். இது வந்து பிரம்மர் வந்து அந்த ஆயர்பாடியர்களையும் வெண்ணையும் மாடுகளையும் எல்லாத்தையுமே பூ பூ உலகத்திலிருந்து சொர்க்கலோகத்துக்கு கூட்டிட்டு போயிடுவார். அப்ப நடந்த நிகழ்ச்சி ஒரு வருடமாகுமா, அதாவது ஒரு நாள் தேவர்களுக்கு, ஆனால் நம்மளுக்கு ஒரு வருடம். ஒரு வருடம் கண்ணன் ஒவ்வொரு வீட்டிலும் தன்னுடைய லீலைகளை ஆரம்பித்திருப்பார்கள். பாருங்களேன், இது வந்து உடுப்பியில் வாங்கும் கண்ணன். இந்த குழந்தைகள் எல்லாம் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை பார்த்து ரசித்து அவர்கள் எல்லாரும் சில கதைகளை சொல்லி பார்த்து இதெல்லாம் இந்த வயது பசங்களெல்லாம் கேட்குறாங்களேன்னு நினச்சிட்டு நான் கதை சொன்னா எனக்கு முன்னாடியே அந்த கதைகளை எல்லாம் சொல்லி அவர்களுடைய ஆசையை பூர்த்தி செய்து நான் கோகுலாஷ்டமிக்கு அவங்களே ஓடி ஓடி வந்து ஆண்டி என்ன பண்ணியிருக்கீங்க, அத்தை என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டுட்டு தாம்பூலங்களை வாங்கி கொண்டு மகிழ்ச்சியாக அவரவர் வீட்டுக்கு சென்ற ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு சென்றனர். பாருங்களே, நாங்கள் கண்ணனின் லீலைகளில் தோரணங்கள்லாம் அமைச்சு எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்கோம். கிருஷ்ண ஜெயந்தியில டெக்கரேஷன் பண்ணி, அதாவது கோகுலத்துல எப்படி கண்ணனின் வீடுகளில் கண்ணன்லாம் இருந்தாங்க அப்படின்னு இந்த யசோதை அம்மா வீட்டில் நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நாங்கள் இது பண்ணியிருக்கோம் பாருங்களேன். அங்கே கண்ணனின் கண்ணனோட ராதையும் சேர்ந்து அமைச்சிருக்கோம். நம் எங்கள் வீட்டில் பின்னாடி அருமையாக இதை பற்றியெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி ஒவ்வொரு நாளும் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு செஞ்சுருக்கோம். வா வாங்களேன் உள்ளே போய் நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கோகுலத்தில் கண்ணனோட தோழர்களோட விளையாண்ட கதைகள், அது அடுத்த வீடியோவில் வரும். இது வந்து துவாரகை கண்ணன் பற்றியும் ஒரு சின்ன வீடியோ வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி புல்வெளியிலேயே நடந்த நிகழ்ச்சிகளும் அருமையான கோலங்களும் அமைத்து ரெடி பண்ணியிருக்கோம். முதலே காமிக்கலாம்னு நினச்சேன், ஆனால் லாஸ்ட்டில் காமிச்சோம். கோலங்களுக்கு பதிலாக இந்த மாதிரி மேட் மாதிரி ரெடி பண்ணி நாங்களே செஞ்சுருக்கோம். சிலது வாங்கினோம், சிலது நாங்களே ரெடி பண்ணி விளக்குகளை வைத்து அருமையாக கோகுலத்தில் எப்படியெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன கான்செப்டோட செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது அவர்கள் தோழர்களுடன் விளையாடிய விளையா விளையாட்டுகளை அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். நீங்களும் பார்த்து ரசித்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.